செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் இந்த ஒரு வெற்றிலை தீபத்தை நாம ஏற்றி வச்சு முருகனை வழிபட்டு வந்தோம் வீடு நிறைவேற வழிபெறக்கும் அதோட நிலம் சம்பந்தமான வெற்றிலை தீபம் ஏத்துறதுனால காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும் வெற்றிலை தீபத்தை எப்படி முறையா ஏத்தணும்னு நிறைய பேர் கேக்குறீங்க இதுக்கு ஒரு மனையில முருகனுக்குரிய ஷட்கோண கோலத்தை வரைஞ்சி சராட்சர மந்திரமான சரவண பவங்கிற வெற்றிலைய காம்ப கிள்ளி இதை சுற்றிலும் வச்சுக்கணும் இதுக்கு மேல நாம அகல் விளக்கு வச்சு ஏத்தனும் அதுக்கு நான் இந்த மாதிரி வேலோட இருக்கக்கூடிய ஆறுமுக விளக்க தான் வச்சு ஏத்த போறேன் சந்தனம் குங்குமம் வச்சு வெற்றிலை மேல வெற்றிலும் பூக்களை வச்சு அலங்கரிச்சுக்கலாம் முருகர் சிலையோ படமோ இருந்தா பொட்டு வச்சு பூவும் வச்சு அலங்கரிச்சுக்கோங்க இதுல நெய் ஊத்தி விளக்கேத்துறது அவ்வளோ ஒரு விசேஷம் அதனால முடிஞ்ச வரைக்கும் நெய் ஊத்தி விளக்கேத்திக்கோ நம்ம முருகன் நினைச்சு மனதார இந்த நெய் தீபம் ஏத்தி எந்த ஒரு கோரிக்கை வச்சாலும் கண்டிப்பா அது நிறைவேறும் இல்ல வச்ச ஆறு காம்ப ஆறு விளக்குலயும் போட்டுக்கலாம் இப்போ இந்த ஆறுமுக விளக்கு நம்ம ஸ்ரீ ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல ரெண்டு சைசஸ்ல அவைலபிள் இருக்கு தேவை இருக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க 영 <목소녀>